பாண்டியன் ஒரு லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்துட்டு கோமதி சொன்னதுனால அறுபதாயிரம் தான் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி மீதி நாற்பதாயிரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ அப்போ சரவணன் சொல்கிறாங்க, அப்பா சி சி நம்ம லாக்கரில் நகையெல்லாம் சும்மா தான்ப்பா இருக்குது, ஏதோ ஒரு சின்னதாக ஒரு நகையை எடுத்து வச்சு நம்ம கோல்டு லோன் எடுத்தால் கூட அது வாங்கிக்கலாம், சீக்கிரமாக கட்டிடலாம், வட்டியும் கம்மியாக இருக்கும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அப்போ வச்சோம்னா நாற்பதாயிரம்லாம் இல்லை, இன்னும் ஒரு லட்ச ரூபா சேர்த்தியே வாங்கிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் பிஸ்னஸுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி பாண்டியனும் சொல்கிறாங்க. சரிப்பா நான் லாக்கருக்கு போயிட்டு பணத்தை எடுத்து ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சரவணன் போகிறாங்க. அங்கே போனால் லாக்கர் ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணுறப்போ வந்துட்டு எல்லா நகையும் பார்த்துட்டு இருக்காரு. சரி ஓகே மயிலோடைய நகையை தான் எடுத்து நம்ம கொடுத்துட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி மயிலோடைய நகையை எடுக்கிறாரு. எடுக்கிறப்ப தான் பார்த்தா தெரியுது அப்படி க நகையெல்லாம் அப்படி கருகருன்னு இருக்கிறத. இதை பார்த்தா தங்கம் மாதிரியே தெரியலையே, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா தங்க மாதிரி இருக்கிற மாதிரியே எதுவுமே தெரியல. அந்த நகையை மட்டும் இல்லை, கோவமாக எடுத்துக்கிட்டு வீட்டுக்கும் வராங்க. வந்தோடனே வந்துட்டு மயிலங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. ஏன்டா பேங்க்கு தான்டா போனேன், ஏன் வந்து வராதம்மா மயிலை கூப்பிட்றேன், ஏன்டா என்னாச்சுடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவளை கூப்பிடுங்க, இதுக்கு மேலே இல்லை அவளை எல்லாம் வீட்டில் வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா ஆச்சு, என்னடா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கரெக்டாக பாண்டியனும் வந்துடுறாங்க. என்னடா கோல்டு லோன் வச்சுட்டு பணம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பா வாங்க முடியும், போலி நகை இருந்தால் எப்படி வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. போலி நகையா, என்னடா சொல்கிற, யார் நகையை எடுத்து எந்த நகை போலியாக இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேற யார் இதான் எங்கள் வீட்டுக்கு மருமகள்னு சொல்லிட்டு நான் ஒருத்தி தா தாலி கட்டி கூட்டு வந்திருக்கிறேன்ல, இதான் இந்த அம்மனி இதா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏண்டி குடும்பத்தில் எல்லாருமே பொய் தான் பேசுவீங்களா, எல்லா விஷயமுமே பொய் தானா, என்னது எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கையில் இருக்கிற நகையை தூக்கி போடுறாங்க. போட்டது மட்டும் இல்லாமல் இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்தோன்னா ஐயோ இது நம்ம நகையாச்சு, ஐயோ மாமா கண்டுபிடிச்சிட்டார் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது மாமா என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை விஷயத்துக்கு நீ மன்னிச்சுக்கிட்டே இருக்க முடியும், என்ன நான் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது, எங்கள் குடும்பத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, எல்லா விஷயத்துலையும் ஏமாற்றிட்டே தான் இருப்பீங்களா, வாயை திறந்தா போய் பிராடு பித்தலாட்டம், பத்தாதுக்கு இப்போ வேறு உங்கள் அப்பா எங்கள் கடையில் வந்து உட்காந்துட்டு தேவையில்லாமல் அதிகாரம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காரு, என்ன விஷயம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. பாருங்கப்பா எல்லா விஷயத்திலும் போய் பேசிகிட்டே இருக்கிறாங்க, இங்கே பாருங்க குடும்பமே சேர்ந்து நம்ம தலையில் மிளகா அரைச்சிக்கிறாங்க, இது அத்தனை நகையும் போலி நகைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஆமாப்பா ஃபஸ்ட்டு மயில் அவங்க அம்மா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ மயில் உடனே வந்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி அம்மா வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டுக்கும் வராங்க. வந்தோடனே என்னது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதை மாப்பிள்ள சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ நகை போடுறேன்னு போட்டுட்டு இது அத்தனையும் போலி நகையாக இருக்குது, கவரிங் நகையாக கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க, என்ன இது எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, ஏற்கனவே ஒரு பெரிய பொய்யை சொல்லி தலையில் கல்லை தூக்கி போட்டீங்க, அதை நான் வந்துட்டு எதுவுமே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை கடந்து போக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அடுத்தது இவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போட்டிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த மாமா வேறு எதுக்கு எங்கள் வீட்டுக்கு எங்கள் எங்கள் கடைக்கு வந்து உட்காந்துட்டு தேவையில்லாமல் எனக்கு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இருங்க மாப்பிள்ளை, எதுக்கு தேவையில்லாமல் இத்தனை பழியை எங்கள் தூக்கி மே தூக்கி எங்கள் மேலே போடுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பழி தூக்கி போடுறேன்னா ஏன் இந்த போலி நகையில் எங்கே எதுக்குங்க கொடுத்துருக்கீங்க, எங்களை கவரிங் நகை வாங்குறதுக்கு வக்கு இல்லாமல் நாங்கள் உட்காந்துருக்கோம், எதுக்கு இப்படி வந்துட்டு ஏதாவது ம நகை போட முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருந்துருக்கலாமே, எதுக்கு இப்படி போலி நகையை கொண்டு வந்து அவளுக்கு கழுத்தில் போட்டுவிட்டு தேவையில்லாமல் வந்து தங்கத்தை கொடுத்த மாதிரி எங்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் தங்க நகை தான் போட்டோம், நீங்கள் லாக்கர்லேயோ இல்லை எங்கேயோ கொண்டுட்டு போய் வச்சு ஏமாந்துட்டு அதுக்கு நாங்களா பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன தங்க நகை தான் போட்டிங்களா, எந்த கடையில் வாங்குனீங்க, பில்லை காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பில்லெல்லாம் எங்ககிட்ட இல்லை, நாங்கள் தெரிஞ்சவங்க கடையில் தான் வாங்கினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தெரிஞ்சவங்க கடைன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த கடையை அட்ரஸ் கொடுங்க, நாங்கள் போய் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க, என் மேலே சந்தேகப்பட்டு கேட்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாண்டியன் என்னடா பேசுகிற, எனக்கு ஒன்றுமே புரியலையேடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நகையை வச்சு வா லோன் எடுக்கலான்ட்டு போனோம்ப்பா, சரி ஓகே மற்றவங்க நகையை எடுக்காட்டி மயிலோட நகையை தான் நான் சின்னதாக எடுத்து வச்சுட்டு பண்ணிட்டு மறுபடியும் திரும்ப வச்சிடலாம் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்து அதை எடுத்தேன். எடுத்து பார்த்தா எல்லாமே கருகருன்னு இருந்ததுப்பா. எனக்கு அப்போயே சந்தேகம். திரும்ப திரும்ப பார்த்துட்டு அங்கே இருக்கவங்க அந்த கோல்டு லோன் செக்ஷனில் இருப்பாங்கல்ல அவங்ககிட்டே வந்து போய் கேட்டதுக்கு ஏன்ப்பா போலி நகைப்பா இது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டோன்னு எனக்கு ரொம்ப இப்படி தாக்காயிடுச்சுப்பா, தான் இப்போ நேராக வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இதெல்லாம் சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் தங்க நகை தாங்க போட்டோம், நீங்கள் ஏதாவது ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு எங்கள் நகை வந்து இல்லை இப்போ வந்து போலி நகைன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம், ஏம்மா இல்லை அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இப்போதைக்கு அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறக்காக அம்மா சொல்லினாலும் நம்மளை திட்டுவாங்க அப்படிங்கிறக்காக ஆமாம் அம்மா இது போலி நகை நாங்கள் தங்க நகை தான் போட்டு கொடுத்தாங்க அம்மா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மீனாவும் ராஜியும் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்னக்கா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா உனக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ இப்போ ஏதாவது தேவையில்லாமல் நம்ம வாய் விட்டுட்டோமே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ஆமாங்க அத்தை என்னை மன்னிச்சிடுங்க, முன்னாடியே ஃபங்க்ஷன் அப்போவே வந்து எங்களுக்கு இது வந்து போலி நகைன்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் வந்துட்டு மயிலக்கா தான் ரொம்ப பாவமாக இருந்தாங்க, சரி ஓகே எதுக்கு தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வந்து சொல்லாட்டி அப்படிங்கிறக்காக வந்துட்டு தேவையில்லாமல் வந்து சரவண மாமா காதுலேயே கேட்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக வந்து நான் எதுவும் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மீனா வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் உன் காது கெட்டாமல் கிடையாது, அதில் நீ இன்வால்வ் ஆகாமல் இல்லை அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்குறாங்க. மாமா அப்படி இல்லை மாமா, இதனால எதுக்கு தேவையில்லாமல் வீட்டில் பிரச்சனை அப்படிங்கிறக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மாட்டியாச்சே, இப்போ என்ன சொல்ல போகிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு மயில அவங்கள எதுவும் சொல்லாதீங்க, நான் தான் அவங்ககிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் போய் நகையை கொண்டு போய் எங்கேயா வச்சதுக்கு நாங்களாம் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மீனானால் தாங்க முடியல. மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் போலி நகை தான் அப்படிங்கிறத வந்து மயில அன்றைக்கே வந்து எங்கிட்ட சொல்லிட்டாங்க, ஒத்துக்கவும் செஞ்சுட்டாங்க. இப்போ வந்துட்டு இல்லை நாங்கள் தங்க தான் கொடுத்தோம்னு சொல்லி போய் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களாப்பா இந்த விஷயத்தில் எவ்வளோ போய் பேசுகிறாங்கன்னு அன்றைக்கி முன்னாடியே தெரியும் அப்படிங்கிறனால வந்துட்டு நம்மளால் எதுவும் சொல்ல முடியல, அவங்களால எதுவும் சொல்ல முடியல. ஆனால் இந்நேரம் வந்துட்டு அன்றைக்கெல்லாம் தெரியாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இவங்க கொடுத்தது தங்க நகை தான், நாம தான் ஏதோ பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு பழியை தூக்கி அப்படியே நம்ம மேலே போட்டிருப்பாங்க. அது மட்டுமா, இவள் பன்னெண்டாவது கிளாஸ் தான் முடிச்சிருக்கா, ஆனால் பாருங்கள் டிகிரி முடிச்சா ரெண்டு டிகிரி முடிச்சான்னு சொல்லிட்டு பொய் சொல்லி தானே என் தலையில் கட்டி வச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா இந்த விஷயம் முன்னாடி தான் தெரியும், ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ கையும் களவுமா மாட்டினா, அப்போ தான் விசாரிக்கிறப்ப இந்த விஷயமெல்லாம் தெரிய வந்ததுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்துட்டு அப்படியே பாண்டியன் ரொம்ப ஷாக்காகி விடுறாங்க. என்னங்க இத்தனை பொய் பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சம்மந்தி அது வந்து கல்யாணம்னா ஏதோ ஒன்று ரெண்டு பொய் பேசுகிறது தான், அதுக்காக இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பாண்டியன் கேட்குறாங்க. ஏப்பா அப்படியே இருந்தால் கூட கல்யாணம் முடிஞ்ச கையோடு அவங்க அம்மா அப்பா தான் போய் பேசிட்டாங்க அப்படின்னு இவ சொல்கிறாளே, என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்துருக்கணும்ல, காலேஜ் வாசலில் போய் நிற்கிற வரைக்கும் என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கோமதி ரொம்ப கோவமாகறாங்க. சம்மந்தி உங்களை என்னமோ நினச்சேன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது மட்டும் இல்லைப்பா, இவங்களை நம்பி நீங்கள் வந்து வேலைக்கு சேர்த்துனீங்க, நேற்று பார்த்தா மளிகை சாமான கணக்கே இல்லாமல் தூக்கிட்டு போயிட்டாரு, இன்னும் கல்லாலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போனாங்களே என்னன்னு தெரியல, கணக்கு பார்க்குறதப்பா தான்ப்பா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் கேட்டோன்னே பாண்டியன் ரொம்பவே கோவமாயிடுறாரு. எதுக்கு மயில் இப்படிலாம் குடும்பமே சேர்ந்து ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி, நான் சொல்கிறதுல உங்களுக்கு மதிப்பு இல்லையா? நான் வந்து சொன்ன மாதிரி வந்துட்டு கொடுத்தது தங்க நகை தான், இது எப்படி கவரிங்காக மாறிச்சுன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு நல்லா இருக்காது. அப்போ நாங்கள் என்ன எங்கள் வீட்டிலேருந்து யாராவது எடுத்துட்டாங்களா? மயிலோடைய நகையை நான் தொட்டு கூட பட்டதில்லை, இன்றைக்கி தான் வந்துட்டு ஏதோ அடமானம் வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுக்க போனேன், கடைசியில் பார்த்தா இப்போ இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, மீனா இங்கே பாருங்க, போய் பேசாதீங்க, நீங்கள் பேசுறது சரியே கிடையாது. நகை வந்து போலி நகை தான் அப்படிங்கிறத வந்து முன்னாடியே மயிலக்கா வந்து எங்கிட்ட சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து இல்லை நான் வந்து தங்கம் தான் போட்டேன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவளுக்கு தெரியாமல் இருந்திருக்குமா இருக்கும், இல்லை வந்துட்டு தங்க நகை வந்து கொடுத்ததுக்கப்புறம் இது வந்து போலியாக மாற்றினதுக்கப்புறம் எங்கே தேவையில்லாமல் வந்துட்டு பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிறக்காக கூட அவள் வந்து பயந்துட்டு ஆமாம் எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்துட்டு இப்படி தான் கொடுத்தாங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அட பாவிகளா, இவ்வளோ பொய் பேசுகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ராஜி கோவப்படுறாங்க. கோவப்பட்டு இங்கே பாருங்கள், நாங்களாம் எதுவும் பொய் பேசணும்னு அவசியமே கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மயிலக்காவும் பொய் பேசல, அன்றைக்கி உண்மையை தான் சொன்னாங்க. இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, தங்கம் போட்டோம் அது கவரிங்க இப்படி மாறிடுச்சு, எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு இதுதான் பொய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இல்லை அடுக்கடுக்காக வந்துட்டு எங்கள் மேலே வந்து குற்றம் குற்றம் சொல்லிகிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மயிலோடைய அம்மா கேட்குறாங்க. போதுங்க சம்மந்தி, இதுக்கு மேலே எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாண்டியன் ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இல்லை சம்மந்தி, நானும் எதுவும் பேசுகிறதில்ல இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா இவளும் இவங்களோட சாவகாசமே ஆகாதுப்பா, ஏதாவது நான் டைவர்ஸ் நோட்டீஸ் சைன் பண்ணி கொடுத்துட்றேன், இவளுக்கு எனக்கு இருக்கிற பந்தத்தை முடிச்சு விட்ருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சின்ன விஷயத்துக்குள்ள இப்படி கோவப்பட்டு இப்படி பேசினா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி உடனே வந்துட்டு மயிலோடைய அப்பா சொல்கிறாங்க. எதுங்க சின்ன விஷயம், கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பதினெண்டாவது தான் படித்தவளை க டிகிரி முடிச்சான்னு சொல்லி சொன்னது பொய், க நகை போடுறேன்னு சொல்லிட்டு போலி நகை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறது பொய், அதுக்கப்புறம் தான் இப்போ வந்துட்டு வேலைக்கு வந்து சேரேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் எங்கள் கடையிலேருந்து காசு கொடுத்து வச்ச மாதிரி என்னமோ சாமானத்தில் எடுத்துகிட்டு போகிறீங்க, என்ன என்ன நடந்துட்டு இருக்குது எனக்கு தெரில. இங்கே பாருங்கள், தயவு செய்து வந்துட்டு இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம், என்ன தெரியாமல் இந்த கல்யாண விஷயத்தில் என்னென்ன ஏமாத்திருக்கீங்களோ இல்லை இதுக்கு முன்னாடி என்னென்ன ஏமாற்ற வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ யாருக்கு தெரியும். அப்போ இவங்க சவகாசம் எனக்கு ஆகவே ஆகாது. ஒவ்வொரு நிமிஷம் வந்துட்டு இவ கூட இருக்கிறப்பெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படியே அவ்வளோ கடுப்பாக இருக்குது. எனக்கு சுத்தமாக வந்துட்டு இந்த கல்யாண வாழ்க்கையில் விருப்பமே இல்லை, தேவையில்லாமல் வந்துட்டு நான் போய் மாட்டிக்கிட்டேன்ப்பா, இவங்க நம்மளை சும்மா விடவும் மாட்டாங்க, தயவு செய்து இவளை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ரொம்ப கோவமாக வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க.